ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நட்ஸ் லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நட்ஸ் லட்டு, சசிகலா சுந்தரராஜன், தாராபுரம். இப்போ ஒரு ஹெல்த்தியான நம்மளுக்கு நல்ல சத்த சக்தி கொடுக்குற healthy and yummy tasty nuts laddu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Welcome all of you. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது, அழகாக இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இன்றைக்கி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இன்றைக்கி ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டு எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன்.
எப்படி சாப்பிட்றதுன்னு பார்க்கலாம். எப்படி செய்கிறது சாப்பிட்றதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்களுக்கு நட்ஸ் லட்டு எப்படி செய்கிறதுன்னு காமிக்கலாம். இது என்ன அப்படின்னா, பாதாம், முந்திரி, நிலக்கடலை, அப்புறம் வந்து வெள்ளை எள்ளு கொஞ்சம், கசகசா கொஞ்சம், எல்லாம் தனித்தனியாக எடுத்துக்கோங்க. தனித்தனியாக எடுத்துட்டு எந்த நட்ஸு வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம், எந்த விதையும் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அரசாணி விதை, பூச இந்த விதை, வெள்ளரி விதை எல்லாத்தையும் வந்து நம்ம என்ன பண்ணணும், தனியாக வந்து வாணலியில் வணக்கி இப்போ அதை வந்து வடிகட்டிட்டேன். நெய்யில் வடி நெய்யில் வணக்கணும். அதுக்கு முன்னால் என்ன பண்ணணும்னா, நெய்யில் வணக்கிறதுக்கு முன்னால் நட்ஸை எல்லாம் வந்து சும்மா வெறுமனே தட்டிட்டு லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அப்புறம் நெய்யில் போட்டிங்கன்னா சீக்கிரமாக ஃப்ரை ஆயிரும். அதுக்கு பின்னால் டேட்ஸ் டேட்ஸ் வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு இப்படி எதுவுமே போடக்கூடாது, இது மட்டும்தான், தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. வெறும் டேட்ஸ் மட்டும் போட்டு கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு இதில் போட்டு அடிச்சுட்டு ஒரு இன்ச்சில் கொஞ்சம் கொஞ்சமாக வைங்க, அடிக்க முடியல கொஞ்சம் இதை வைங்க. அதை எடுத்து நம்ம எடுத்து இதில் போட்டு பிணைஞ்சி லட்டு பிடிக்க வேண்டியதான். வேறு எதுவுமே வேண்டலாம் வேண்டியதில்லை, இது மட்டும்தான் இனிப்புக்கு. இங்கே தேன் கொஞ்சம் வேணும் அப்படிங்கிறவங்க தேன் வேணால் சேர்த்திக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்து தேனெல்லாம் சேர்த்தலை, இது மட்டும்தான். அயன் நிறையா இருக்கும், விட்டமின்ஸு எல்லாமே நிறையா கிடைக்கும் இதில். நம்ம இதை வந்து குழந்தைங்களுக்கு ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா பிணையிறேன். இதுலேயே அப்படியே பிணைஞ்சிட்டே இருக்கணும். எல்லா நட்ஸ் ஈவனாக எல்லா பக்கம் வந்ததுக்கு பின்னால் அப்புறம் உருண்டை பிடிக்க ஆரம்பித்தா போதும்.
பாருங்கள், நல்லா பிணைஞ்சிட்டேன். நல்லா பிணைஞ்சி வேணால் இப்போ வந்து நான் ரெண்டு டம்ளர் வந்து ட்ரை நட்ஸ் வந்து எடுத்திருக்கேன். எடுத்து ரெண்டு டம்ளருக்கு வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பேரிச்சம்பழம் போட்டிருக்கேன். அந்த இனிப்பே போதும். இப்போ நம்மளுக்கு இனிப்பு பத்தலைன்னா கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்கள். இனிப்பு பத்தலைன்னா மறுபடியும் பேரிச்சம்பழம் ஆட் பண்ணிக்கலாம். இதோடு நீங்கள் உலர் திராட்சையும் கூட போட்டுக்கலாம். நான் வந்து உலர் திராட்சை போடலை, போடுறவங்க போட்டுக்கலாம். ஏன்னா எல்லாமே நட்ஸாக இருக்கனால நல்லா கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறக்காக அதை சேர்த்தலை. ஆனால் அதையும் சேர்த்துனா அது ஒரு டேஸ்ட்டாக வரும். சின்னவங்க முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் இது சாப்பிட்லாம். அயன் நிறையா இருக்குது. குழந்தைங்க வந்து ஹாஸ்டலில் இருக்காங்க அப்படிங்க, என் பையன் ஹாஸ்டலில் இருக்கான். அதனால் அவனுக்கு கொஞ்சம் சத்து கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக நான் வரும்போதெல்லாம் இந்த லட்ஸ் வந்து லட்டு நட்ஸ் லட்டு செஞ்சு தருவேன். இது மாதிரி உருண்டை பிடிச்சி டப்பாவில் போட்டு கொடுத்துருவேன். டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிட்டு ஹெல்த்தி ஃபுட்டு கூட நீங்களும் எல்லாம் விரும்பி சாப்பிட்லாம். எல்லாருமே இது வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. ஒரு நாள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்மளுக்கும் வேலை வந்து கம்மி தான், வறுக்கிற வேலை மட்டும்தான், நெய்யில் வந்து ஃப்ரை பண்ணுறது மட்டும்தான். அப்புறம் வந்து எல்லாம் உருண்டை பிடிக்கலாம். ஒரு டென் மினிட்ஸில் எல்லாம் வந்து நம்மளுக்கு இது ரெடி ஆயிரும். இப்போ நம்ம அந்த நெய் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறக்காக நான் வறுத்துட்டு என்ன பண்ணேன், இது மாதிரி இதில் வடிகட்டிட்டேன். இதுக்குள்ளே வச்சு வடிகட்டினது இதுக்குள்ளே எவ்வளோ நெய் நிற்கிது பாருங்கள். இது நம்ம ஏதாச்சும் சமையலுக்கு, தோசை ஊற்றுறதுக்கு, இது மாதிரி இதுக்கு எடுத்துக்கலாம் நம்ம. ஏன்னா இது அப்படியே போட்டோம்னா நெய்யிலோட ரொம்ப இதாக இருக்கும். அதனால் நான் அதை கொஞ்சம் இது பண்ணிட்டேன். சுவையான சத்தான நட்ஸ் லட்டு நீங்களும் குழந்தைங்களுக்கு வீட்டில் செஞ்சு கொடுங்க, எல்லோரும் சாப்பிடுவீங்க நினைக்கிறேன். Sasikala Sundarajan, Dharapuram. Thank you for வாட்சிங் my channel. Thank you friends. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. சுவையான நட்ஸ் லட்டு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுட்டா ஒவ்வொன்றா சாப்பிட்டுக்கலாம். டெய்லி ஒன்று சாப் கன்சீவாக இருக்கிறவங்க கூட டெய்லியும் ஒன்று சாப்பிட்லாம். சாப்பிடும்போது ஸ்ட்ரென்த்து, பேரிச்சம்பழம் அதெல்லாம் இருக்கிறனால ஸ்ட்ரென்த் கிடைக்கும். சுகரு எதுவுமே ஆட் பண்ணலை. சுவையான நட்ஸ் லட்டு எப்படி இருக்குது டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you friends.